வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இங்கு தலைமை தாங்கும் நமது இயக்குனர் ஐயா அவர்களுக்கும் இருபால் மெய்யன்பர்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நான் எடுத்துட்டு இருக்க தலைப்பு மன அலைச்சுழல். இப்ப நம்ம இங்க எல்லாருமே வந்திருக்கிறோம்னா நம்ம எல்லாருமே சிறப்பு பெற்றவங்க. என்ன சிறப்பு பெற்றிருக்கோம்? மனித பிறவி எடுத்தனாலதான் நம்ம இங்க வந்திருக்கவே முடிஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்துல பார்த்தோம்னா மனித பிறவி என்பது சிறப்புமிக்க ஒரு பிறவி. தொன்று தொட்டு காலம் முதலே நம்ம இந்த மானிட பிறவி பத்தி சிறப்பை சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. ஔவையார் சொல்லும் பொழுது அரிதரிது மானிடராய் பிறத்தலரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அருள் தந்தை நம்மளுடைய குரு சொல்லும் பொழுது இந்த பிரபஞ்ச பரிணாமத்தில் கடைசியாக பூத்த மலர் தான் இந்த மனிதன் என்பவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்புமிக்க மனித பிறவி நம்ம எடுத்து வந்திருக்கோம். நம்ம மனிதன் அப்படின்னு உணர வைக்கிறது நம்மளுடைய மனம்தான். மனதின் மாண்பு எதுவோ அதுவே மனிதனின் மாண்பு ஆகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை விளைநிலமாக இருப்பதே அவனோட மனம்தான். மனதை உயர்த்தினால் அவனுடைய வாழ்வு உயர்கிறது, மனதை தாழ்த்தினால் அவனுடைய வாழ்வு தாழ்கிறது. திருவள்ளுவர் சொல்லும் போதும் சொல்லியிருக்காங்க, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையதுயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இத்தகைய பெருமை மிக்க மனதை பற்றி, அந்த மனதோட இயக்கத்தை பற்றி ஒவ்வொரு தனி மனிதனும் அறிந்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இப்ப மனம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி எழுப்பி பார்த்தோம்னா, அதுக்கடுத்து மனிதன் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி வருகிறது. மனம் என்றாலும் மனிதன் என்றாலும் ஒண்ணுதான். ஏன்னா நம்ம உயிரையும் உடலையும் இணைத்து மனம்தான் நம்மளை மனிதனாக இயக்கி கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இந்த பிரபஞ்சத்துல இந்த மெய்ப்பொருளாகிய சுத்தவெளியே விண்ணாகி எல்லாமுமாகி இருக்கிறது. இந்த விண்ணோட சுழற்சி வானில் இருக்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம், அதுக்கு வான்காந்த அலைன்னு சொல்றோம். அதே விண் நம்ம உயிரினங்கள், நம்ம உயிருக்குள்ள உயிராக சுழன்று ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுத்துகின்ற அலை ஜீவகாந்தமாக இருக்கும் பொழுது உணர்வு என்ற நிலையில் நம்ம உயிரை உணர்த்துற இடத்துல மனமாக அலை இயக்கமாக இருக்கிறது. இந்த அலை இயக்கத்தை நம்ம வந்து காட்சிப்படுத்தி யாருக்கும் காட்ட முடியாது. Because இது வந்து ஒரு மறைப்பொருள். மறைப்பொருளை வந்து எந்த ஒரு சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்டால வச்சு காட்சிப்படுத்த முடியாது. இன்னும் நம்ம சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மகரிஷி நம்மளுடைய அருள் தந்தை அவங்க சிம்பிளான ஒரு டெஃபினேஷன் கொடுத்திருக்காங்க. உயிரின் படர்க்கை நிலை தான் மனம் சொல்லியிருக்காங்க. Physic extension of life energy is called mind அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மனம் வந்து ஒரு அலை இயக்கமாக இருக்கிறதுனால அது தனித்து இயங்க முடியாது. எந்த ஒரு அலையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மீடியம் வேணும், ஒரு ஊடகம் வேணும். அப்ப இந்த மனம் என்ற அலை இயக்கம் வந்து மூளையை வந்து ஊடகமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா மனம் என்ற அலை வந்து தனித்து இயங்க முடியாது. எந்த அலையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மீடியம் தேவை. நம்ம உயிரினங்கள்ல மூளையை எல்லா உயிரினங்களோட மூளைகளை எடுத்து பார்த்தோம்னாலே நம்மளுடைய மானிடர்களோட மூளை வந்து அமைப்பும் சரி செயல்பாடும் சரி ரொம்ப அபரிவிதமான ஆச்சரியத்தக்க ஒரு அமைப்பு பெற்றிருக்கு. அதுக்குதான் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருமே கணினிமயமான காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே கம்ப்யூட்டர் யூஸ் பண்றோம் இல்லைங்களா? இப்ப கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா அதோட வேகம், வேலை செய்யற வேகம் பாத்தீங்கன்னா நம்ம மனித மூளையை எடுக்கும்போது ரொம்ப ஃபாஸ்டரா இருக்கு. அதோட வேகத்தை நம்ம மனித மூளையோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய மனித மூளையின் வேகம் வந்து ரொம்ப நிதானமாகத்தான் இருக்கு. ஆனா கணினி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மனித மூளைக்கு ஒரு உதவும் ஒரு அதிவேக உபகரணம் தான். அதுக்கு மேல அதோட சிறப்பிச்சு எதுவுமே சொல்ல முடியாது. அது ஒரு உபகரணம் தான், அவ்வளவுதான். இப்ப இந்த நிலையில பாத்தீங்கன்னா நம்ம மூளையையும் மனத்தின் அலைச்சூழலையும் அலையையும் வந்து பிரிச்சு பார்க்கவே முடியாது. நம்ம மூளையில இருக்கிற மின்காந்த ஓட்டத்தின் இந்த திருநடனமாக இருக்குது பாருங்க, அதுதான் நம்மளுடைய மனம், எண்ணம், சிந்தனை அப்படின்னு சொல்லி நம்ம வெளிப்பாடாக பார்த்துட்டு இருக்கோம். மனிதனுக்குள்ள வெளிப்பாடாக உணர்வுகளாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த மின் கடத்திகளை உபயோகித்து மூளை செல்களின் மின்காந்த அழுத்தத்தை அளக்கிறதுக்கு ஒரு கருவி இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க, EEG. இந்த கருவியை வச்சு அந்த மின் கடத்திகளின் மூலமாக மூளை செல்களில் உள்ள மின்காந்த அழுத்தத்தை நம்ம அளவிட முடியும். இந்த கருவியை கண்டுபிடிச்சவர் வந்து ஹான்ஸ் பர்கர்ன்றவங்க வந்து 1929ல கண்டுபிடிச்சாங்க. இது வந்து அவர் யூஸ் பண்ணது வந்து நரம்பியலுக்காக அவர் யூஸ் பண்ணாரு. ஆனா இந்த கருவியை கொண்டு நம்ம மன அலைச்சூழல் வேகத்தை நம்ம வந்து எப்படி இருக்குதுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மெய்ப்பொருள் தான் பரிணாம உச்சத்துல வந்து மனமாக இருக்கு. ஆனா நம்ம மனம் வந்து மெய்ப்பொருளாக உணர முடியாததற்கு காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இடையில வந்து மனம் வந்து புலன் கவர்ச்சியில தன்னை அடகு வச்சுக்குது. இப்ப மனதை வந்து புலன் கவர்ச்சியிலிருந்து மீட்டு நம்ம இறையுணர்வு அறவாழ்வு வாழ்ந்து இறையுணர்வு பெறணும். நம்ம வாழ்க்கை, மனித வாழ்க்கை நிறைவுறுவது எங்கங்க? இறையுணர்வு பெறும்பொழுதுதான் நம்ம மனித வாழ்க்கை வந்து முழுமை பெறுகிறது. அதுக்கு வந்து அகத்தவம் பண்ணும் பொழுதுதான் நம்ம மன அலைச்சுழல் குறையும். நம்ம மன அலைச்சூழல் குறைத்து கொள்ளும் பொழுதுதான் நம்ம வந்து எந்த அலைச்சூழலில் நம்ம ஃப்ரீக்வன்சி எந்த அலைச்சூழல் இருக்குதோ அதோட தான் நம்ம தொடர்பு வச்சுக்க முடியும். நம்ம அப்ப உணர்ச்சி நிலையில சாதாரணமாக ஒரு மனிதன் இருக்கும் பொழுது இந்த EEG வச்சு கண்டுபிடிக்கும் பொழுது அவன் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனிதன் அவனோட மன அலைச்சூழல் வேகம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா பீட்டா வேவ்ல இருக்கு. அதாவது 4 to 40 cycles per செகண்ட்ல இருக்கு. இந்த மன அலைச்சூழல்ல இருக்கிற மனிதன் தவ பயிற்சி, அகத்தவ பயிற்சியில் ஈடுபட்டு ஆகினை பயிற்சி நம்ம பண்றோம். நம்ம ஆகினை பயிற்சிக்கு வரும்பொழுது நம்ம மன அலைச்சூழல் வேகம் குறையுது. அதாவது 4 to 40 இருந்தது வந்து 8 to 13 cycles per செகண்டா குறையுது. இது வந்து ஆல்பா வேவ்னு சொல்லுவாங்க. இது வந்து மன ஓர்மை கிடைக்குது. நம்ம மனம் வெளிப்புறமாகவே புலன் கவர்ச்சியிலே மயங்கி இருக்கிறது, மனம் உட்புறமாக திருப்பி விடப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம துரிய தவம் பண்ணும் பொழுது இன்னும் மனதுக்கு மேன்மை நிலை கிடைக்கிறது, விழிப்பு நிலை கிடைக்கிறது. அப்ப இன்னும் நம்ம மன அலைச்சூழல் வேகம் குறையுது, 4 to 7 குறையும், 4 to 7 cycles per செகண்டா குறையுது. இது வந்து தீட்டா வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அமைதி நிலை. இன்னும் நம்ம இறைநிலையோடு ஒன்று இன்னும் மனதை பழக பழக நம்ம மேல்நோக்கு வேகம் மனதுக்கு கிடைக்க கிடைக்க துரியாதீத தவம் பண்றோம் இல்லைங்களா? அப்ப பண்ணும் பொழுது நம்ம மனதுக்கு பேரமைதி நிலை கிடைக்குது, ஆதிக்கு சமமான நிலை, அதாவது சமாதி நிலை அப்படின்னு சொல்றாங்க. இது delta wave 1 to 3 cycles per செகண்டாக குறையுது. நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ மன அலைச்சுழல் வேகம் குறையுதோ அப்பதான் நம்ம உயிர் என்ற ஆன்மா வந்து இறைநிலையை நோக்கிய பயணத்தை தொடங்குது. அப்பதான் நம்ம தொடங்க ஆரம்பிக்கிறோம். நம்ம மன அலைச்சூழல் குறைய குறையதான் நம்ம இறைநிலையை நோக்கிய பயணத்தை வந்து நம்ம தொடங்க ஆரம்பிக்கிறோம்.
அப்ப அந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா தேடுபவனும் தேடப்படுபவனும் ஒன்றாகி தெய்வ நிலையை அறிந்த தெளிவில் மனித வாழ்வில் நிறைவு காண இயலுகிறது. இந்த இடத்துலதான் நம்ம மனித வாழ்வு நிறைவு பெறுகிறது. அப்பதான் நம்ம இறைவன் என்றால் என்ன அப்படின்ற உணர்வு நமக்கு கிடைக்குது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லை. நம்ம மனசு தூய்மையா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து கடவுளை தேடுறதுக்கு மந்திரங்கள் எதுவும் ஜபிக்க தேவையே கிடையாது. திருவள்ளுவர் சொல்லும் போது சொல்றாங்க, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. நம்ம மனதை வந்து தூய்மையா வச்சுக்கிட்டோம்னாலே எல்லா அரண்களும் நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம வேதாத்ரி மகரிஷி அவங்க வந்து திருக்குறள் உட்பொருள் விளக்கத்துல கொடுக்கும் பொழுது இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது அறத்தை பின்பற்றி வாழும் மனிதன் பெறக்கூடிய மிகப்பெரிய பயன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு கருமைய தூய்மையும் ஆன்ம தூய்மையும் கிடைக்கிறது. அப்ப ஆன்மா தூய்மையாக இருக்கும் பொழுது நல்ல மன அலைச்சூழலாக நம்ம மூளை செல்கள்ல எண்ணங்கள் வந்து மூழ்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் நல்லவையாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை வந்து அதற்கான பயிற்சி முறை தான் நம்ம மனவளக்கலையில கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம மனதை செம்மையாக்கி நம்ம மனதை அறியும் பொழுது மனிதனாகிறோம், உயிரை அறியும் பொழுது சித்தனாகிறோம், அறிவை அறியும் பொழுது ஞானியாகிறோம். இதை மூன்றும் அறிந்து மனிதன் மனிதனாக வாழ்ந்து இறைநிலை உணர்வு பெறுவதற்கான ஒரு பயிற்சி முறை தான் நம்ம மனவளக்கலை பயிற்சி முறை. இதை நாம மட்டும் பயில்றது மட்டும் இல்லாம இந்த கலையை வந்து மற்றவங்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் கொண்டு போக வேண்டும் என்பதுதான் நம்மளோட குருவோட, நம்ம குருவுக்கு செலுத்தும் காணிக்கை, குரு காணிக்கை. நம்ம குருவுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சுன்னா இந்த கலையை வந்து உலகம் ஃபுல்லா எடுத்துட்டு போகும்பொழுது தனி மனித அமைதி, சமுதாய அமைதி, அதை தொடர்ந்து உலக அமைதியை கொண்டு வர முடியும். அதற்காக நம்ம அந்த பணியில தான் இருக்கோம். நம்மளால எவ்வளவு தொண்டு செய்து இதை நம்ம வந்து குருவுக்காக செய்யற பணியாக செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நமது தலைவர் இயக்குனர் ஸ்மார்ட் இயக்குனர் முதுநிலை பேராசிரியர் MK Damodaran ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறி எனது உரையை இவ்வளவு பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.